வணக்கம். மக்கள் பக்கம் செய்திகளுக்காக நான் உங்கள் விஜய். ஆனந்த மாரியம்மனுக்கு ஆனந்தமாக திருவிழா கொண்டாடிய ஊர் மக்கள். அரியலூர் மாவட்டம் கீழப்பழுவூர் அருகேயுள்ள கருவிடச்சேரி கிராமத்தில் ஸ்ரீ ஆனந்த மாரியம்மன் கோவில் திருவிழா இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு அம்மன் அருள் பெற்றனர். தினந்தோறும் அம்மன் வீதியுலா, கலை நிகழ்ச்சிகள், வான வேடிக்கை என திருவிழா களை கட்டியது. விழாவின் முக்கிய நிகழ்வாக பால்குடம், கரகம், அக்னி சட்டி ஏந்துதல், அலகு குத்துதல் என வேண்டுதல்களையும் மக்கள் நிறைவேற்றி மகிழ்ந்தனர். கடைசி நாளான நேற்று இருபத்தெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மஞ்சள் நீர் விளையாட்டுடன் இனிதே நிறைவுற்றது திருவிழா. விழாவிற்கு ஒத்துழைப்பு நல்கிய மின் ஊழியர்கள், காவல்துறை நண்பர்கள், தீயணைப்பு துறையினர், ஒலி ஒளி மற்றும் பந்தல் அமைப்பினர் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் ஊரின் முக்கியஸ்தர்கள், நாட்டாமைகள், இளைஞர்கள், பொதுமக்கள் சார்பில் தெரிவித்துக் கொண்டனர். இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள மக்கள் பக்கம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள். மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.